ஸ்பெயின் நாட்டின் டான் மெட்டீரோ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் வந்து அந்த நாட்டில் வந்து மிகப்பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அதாவது வந்து ரிச்சா ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு முடிவு பண்ணிட்டு ஒரு அஞ்சு ஹோட்டல் அதாவது மு மிக உயர்தரமான ஹோட்டல் அதாவது ரிச்சான ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு அந்த ஹோட்டலில் வந்து ஒரு நிபந்தனையை வைக்கிறாரு எப்படின்னா சொல்லிவிட்டு ரிச்சான ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாரும் வராமல் இருக்க வேணாம் ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடு பார்க்காம எல்லாரும் வந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிபந்தனையை வைக்கிறார் எப்படின்னா வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற ஒரு வேற்றுமையெல்லாம் கிடையாது இது வந்து ஒரு மனித நேயம் உள்ள ஹோட்டல் அதாவது ஹியூமினிட்டியை எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஹோட்டலில் வந்து விலையும் வந்து ஃபுட்டுக்கான உணவுடைய விலையும் வந்து ரொம்பவும் கம்மியான விலை தான் அதனால் வந்து அந்த ஹோட்டலை வந்து ஒரு அஞ்சு ஹோட்டல் ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு வராரு அந்த ஹியூமனிட்டியை வந்து ஃபாலோ பண்ணுறதுனால அந்த ஹோட்டல் வந்து அந்த சிட்டியில் அதாவது ஸ்பெயின் நாட்டில் வந்து மிகவும் பேசும் பொருளாக மாறிடுச்சு அதனால் வந்து நல்ல புகழ் வந்து சம்பாரிச்சிட்டாரு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோட்டல் வந்து இன் டெவலப் ஆனதுனால ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற மத் எல்லா சிட்டிலையும் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்க ார் அதாவது அந்த ஸ்பெயின் நாட்டிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டாரு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் அந்த முப்பது ஹோட்டல்லையும் இதே வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடு தான் இந்த ஏழை பணக்காரன் அப்படின்ற வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இருக்கக்கூடாது என் ஹோட்டலுக்கு வந்து யாரை வேணாலும் சாப்பிட வரலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் அந்த ஹோ முத முதல்ல ஆரம்பித்த அந்த ஹோட்டலில் தான் வந்து அந்த டான் மெட்டீரோ அப்படின்றவர் வந்து எப்பயுமே இருப்பாராம் அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து கல்லாப்பட்டியில் பொழுது ஒரு பையன் வந்து ரொம்ப வந்து அலங்கோலமாக கிழிஞ்ச சட்டை அழுக்கு படிஞ்ச சட்டை தலையெல்லாம் வந்து க களைஞ்சி போயிட்டு ரொம்ப அலங்கோலம் மா அந்த பையன் வரத பார்க்குறாரு அந்த பையனும் நேராக வந்து அந்த டான்வெட்டி ரூபா ஒரு ஹோட்டலுக்குள்ளே தான் வராப்புல அந்த பையன் வந்து பார்த்ததுமே வந்து அந்த பையன் உடனே அந்த டான் மெட்டீரோவை பார்த்துட்டு ஐயா ரொம்பவும் பசியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு எதனா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் கேட்டதுமே டான் மெட்டீரோவுக்கு வந்து கண்ணே கலங்கி போச்சு உடனே வந்து அவர் இறங்கி கீழே வந்து என்னாச்சுப்பா எங்கேருந்து வர ஏன் இப்படி இருக்க உங்கள் அப்பா அம்மா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சரி நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய ஹோட்டலில் உட்கார வச்சு அந்த ஹோட்டலில் இருக்கிற அனைத்து வகையான உணவையும் வந்து அந்த பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாரு அந்த பையனும் வந்து வயிறு நிறையா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பையனுக்கிட்ட டான் மெட்டீரோ அப்படின்றவர் வந்து கேட்குறாரு நீ என்ன ஊருப்பா அவங்க அப்பா அம்மா எங்க ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அந்த பையன் சொல்கிறான் ஐயா என் பேர் வந்து மைக்கேல் எங்கள் அப்பா அம்மா வந்து எங்கள் வீடு வந்து எரிஞ்சு போச்சு அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க அதுக்கப்புறம் நான் வந்து தனியாக தான் இருக்கிறேன் எனக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை என்னோடைய சொந்தக்காரங்கள்கிட்ட போயிட்டு நின்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் சோறு போட்டாங்க அதுக்கப்புறம் வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி அடிச்சிட்டாங்க எனக்கு வேறு வழியே தெரியல என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் டான் மெட்டீரோ வந்து கண்ணே கலங்கிட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத நீ இங்கே என்ன வேணாலும் நீ சாப்பிட்டுக்கலாம் என் ஹோட்டல்லேயே நீ வேலை செய்ய இங்கேயே இருந்துக்கோ இங்கேயே படுத்துக்கோ நீட்டாக கூலி ட்ரெஸ் பண்ணு நல்லா பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அந்த பையனை அந்த ஹோட்டலில் சேர்த்து விட்டுறாரு அந்த பையனும் அந்த ஹோட்டலில் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான் அதுக்கப்புறம் டான் மிட்டிரோ வந்து இந்த மாதிரி வந்து நேயத்தோடு இருக்கிறதுனால தான் வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசம் பார்க்காம தன்னுடைய ஹோட்டல் முப்பது ஹோட்டல்லையும் ரன் பண்ணதுனால ஸ்பெயின் நாட்டில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஆளாகிட்டாரு அவரை வந்து அவருக்கு அவரை தெரியாத ஆளே கிடையாது அந்த நாட்டில் அவ்வளோ ஒரு ஃபேமஸ் ஆகிட்டார் அப்படி இருக்கும் பொழுது தான் வந்து அந்த டான் மெட்டீரோ அப்படின்ற அந்த தொழிலதிபருக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருது என்னென்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு வந்து கேன்சர் நோயால் பாதிக்கப்படுறாரு பாதிக்கப்பட்ட விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து தன்னுடைய டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி செக் பண்ணுறாரு எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நில நிலவரத்தை பொழுது கேன்சர் நோய் வந்து அவருக்கு வந்து கட்டத்தில் அவருக்கு இருக்குது ஏன்னா இவர் வந்து பிஸ்னஸை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்பை பார்க்காதையே விட்டுட்டார் அதுக்கப்புறம் வந்து சரி இனிமேல் வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து பிஸ்னஸில் கொடி கட்டி பறந்தோம் இவ்வளோ வந்து பேர்ப்புகள் சம்பாரிச்சோம் பணம் சம்பாரித்தோம் இது எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் நம்ம நம் பார்க்குறதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிவிட்டு சரி நம்ம போனதுக்கப்புறம் இந்த முப்பது ஹோட்டல்லையும் வந்து நல்ல முறையில் நம்மளை மாதிரி நேயத்தோடு வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசம் இல்லாமல் நம்ம ஹோட்டலில் எல்லோரும் சாப்பிடணும் ஒரு ஹியூமனி ஹியூமனிட்டியோடு வந்து நம்ம ஹோட்டலை ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனுஷனை நம்ம எங்கேருந்துடா இருந்துடா தேடுறது அப்படின்னு சொல்லிவிட்டு யோசிக்கிறாரு சரி தன் தன்னுடைய ஹோட்டலில் முப்பது ஹோட்டல் இருக்குது முப்பது ஹோட்டல்லையும் இருக்கிற மேனேஜர்களை யாராச்சும் ஒருத்தங்களை வந்து நம்ம நியமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு முடிவு பண்ணுறாரு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த நான் மெட்டீரோ இந்த கல்லீரல் வந்து ரொம்பவும் பாதிப்படையுது அவருக்கு பாதிப்படைஞ்சு ரொம்ப முடியாத கண்டிஷன் சரி நம்மளுடைய கட்ட நெருங்க போகுது இனிமேல் தனக்கு அப்புறம் யார் இந்த பிசினஸ் பார்த்துக்க போறாங்க அப்படின்றத வந்து நம்ம உடனே நம்ம முடிவு பண்ணணும் யார் அந்த நம்ம ஹோட்டலில் வந்து ரன் பண்ண போறா ஒரு மனிதனே உடைய ஒரு மனிதனை நம்ம வந்து தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு போகும்பொழுது அவருக்கு ஒரு சிந்தனை நேரடியாக நம்ம போயிட்டு ஒருத்தங்களை வந்து நீங்க நல்லவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பொய் தான் சொல்லுவாங்க ஏன்னா வந்து தன்னை பற்றி தான் வந்து குறைச்சி சொல்லுவாங்க அதனால வந்து மறைமுகமாக நம்ம போயிட்டு முப்பது ஹோட்டல்லையும் போயிட்டு மறைமுகமாக நம்ம வந்து விசாரிப்போம் அதான் அப்போ விசாரிக்கும் பொழுது யார் வந்து உண்மையானவங்க நேயத்தோடு இருக்காங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் நம்ம அந்த ஹோட்டலில் போட்ட ரூல்ஸ் பிரகாரம் யார் நடத்துறாங்க அவங்க தான் வந்து நம்ம முப்பது ஹோட்டல்லையும் வந்து ரன் பண்ணணும் தனக்கு அப்புறம் அவங்க தான் வந்து நம்ம பிஸ்னஸை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு அந்த டான் மெட்டீரோ ஒரு வந்து தன்னுடைய உருவத்தை கொஞ்சம் மாற்றுறாரு அதாவது ஒரு பிச்சைக்கார அரேஞ்சுக்கு அவர் போகிறாரு அதாவது ஹோம்லெஸ் அதாவது சாதாரண ஒரு மக்கள் பிச்சைக்கார அரேஞ்சுனே வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி கொஞ்சம் தாடிலாம் முகத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிலாம் களைச்சி விட்டு கொஞ்சம் அழுக்கான கோட்டு அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு கையில் ஒரு துணிப்பை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு முதல் முதல்ல வந்து அவர் ஆரம்பித்த ஹோட்டலுக்கு போகிறாரு அங்கே போனதும் உள்ளே போகிறதுக்காக வந்து நுழைகிறாரு போகும்பொழுது அவருடைய கை இன்னொரு கை வந்து அவருடைய கையை பிடிச்சி தடுக்குது யாரான்னு சொல்லி பார்த்தா அந்த ஹோட்டலுடைய செக்யூரிட்டி அதாவது அந்த கேட்டில் நிற்கிறவர் யார்ப்பா நீ இங்கேயே வர பிச்சைக்காரனுக்கெல்லாம் இந்த ஹோட்டலில் இடம் இல்லை வெளியில் போகும்போதல்ல அப்படின்னு சொல்கிறாரு உடனே இதை கேட்ட உடனே டவுன் மெட்டீரியாவுக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு என்னடா அது ஆரம்பத்தில் இந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை நான் முக்கியமான ஆளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை உள்ளே விடுங்கன்னு சொல்லும் பொழுது ஏன் உனக்கு யாருங்க உள்ளே முக்கியமான ஆள நீயே ஒரு பிச்சைக்காரன் நீ வந்து என்னுடைய ஹோட்டலுக்குள்ள முக்கியமான ஆளை பார்க்கப் போறியா இல்லையா இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளில துறத்துறாரு இவங்க சண்டை பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் வராரு மேனேஜர் வரத பார்த்து அந்த டவுன் மெட்டீரோக்கு கொஞ்சம் மனசுல சந்தோஷம் வருது சரி நம்ம ஹோட்டல்ல நம்ம ஒரு ரூல்ஸ் வச்சபடி தான் நம்ம மேனேஜரும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் தான் நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்ட விதிமுறைகள் படி தான் அந்த மேனேஜர் இருப்பார் நம்மளை வந்து அவர் கூட்டிகிட்டு போவார் இந்த வாட்ச்மேனுக்கு என்ன தெரிய போகுது செக்யூரிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் வரார் வந்ததும் யா அவர் வந்ததுமே வந்து யார் யா நீ என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஐயா நான் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க ஐயா எனக்கு சாப்பிட்றதுக்கு எதனாச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டான் மெட்டீரோ கேட்குறாரு உடனே அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா நீலாம் வந்து சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் இதை கட்டி வச்சுருக்கோமா இது என்ன சாப்படியாக சத்திரமா வெளியில் புரியா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு மூஞ்சு அடிச்ச மாதிரி பேசுவோம் டான் மெட்டீரோவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு என்னடா நம்ம வந்து ஒரு விதிமுறை வச்சு நம்ம ஹியூமனிட்டி மனிதநேயத்தோடு அந்த ஹோட்டலை நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம் ஆனால் என்னடான்னா இந்த ஹோட்டலோட மேனேஜரே இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக கஷ்டப்பட்டுட்டு அந்த ஹோட்டலோட வெளியில் வந்து மரத்தடியில் உக்காடுறாரு உட்காந்து கொஞ்சம் யோசிக்கிறாரு சரி நம்ம அடுத்த ஹோட்டலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொழுது அந்த மேனேஜர் வெளியில் வராரு வெளியில் வந்ததும் சரி தான் கூப்பிட வராராட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டான் ரோ மறுபடியும் ஏஞ்சி அந்த மேனேஜர்கிட்ட போகிறாரு ஐயா சொல்லுங்க ஐயா சாப்பாடு எதனா கொடுக்குறீங்களான்னு கேட்கும் பொழுது யோ நீ இன்னும் போகவே இல்லையா இங்கே தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு ஐயா சாப்பாடு எதுனாச்சு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சி கேட்கும் பொழுது சாப்பாடு தானே வேணும் வா போகலாம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்காங்க ஐயா சாப்பாடே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு டான் மெட்டிரோ சொல்லி சொல்லிவிட்டு உள்ளே போகிறாரு ஆனால் அந்த மேனேஜர் வந்து டான்மெட்டேரா கூட்டிகிட்டு ஹோட்டலுக்குள்ளே போகல ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்கிற குப்பை தொட்டியை காட்டுறாரு அதாவது எச்சி ஏகள் கிடக்கிற அந்த தொட்டியை காட்டுறாரு யோ வா இதில் கிடக்கிற சாப்பாட்டை எடுத்து சாப்பிடு நீ இந்த பெ இந்த இவ்வளோ பெரிய ரிச்சான ஹோட்டலில் குப்பையில் கிடக்கிற எச்சியில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கே நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணியா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் டான் மெட்டீரோ ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாரு அடடா நம்ம நினைச்ச ஹியூமனிட்டி இந்த ஹோட்டலில் இல்லை அடுத்தது இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருந்தோன்னா இதை விட வந்து ஒரு கேவலம் நம்மளுக்கு இல்லை இனி அடுத்த ஹோட்டலில் போய் பார்க்கலாம் இந்த ஹோட்டலில் வந்து மனித நேயத்தை எதிர்பார்த்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹோட்டலுக்குள்ளே அவர் அப்படியே நடந்தே போகிறாரு அதே பிச்சைக்கார வேஷ் தான் போகிறாரு அந்த ஹோட்டலுக்குள்ளே முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆகும்போது அதே மாதிரியே வந்து இந்த ஹோட்டலோடைய செக்யூரிட்டியும் வந்து இவரோட கையை பிடிக்கிறாங்க யோ இன்ன எங்கே நீ பாட்டுக்கு உள்ளே போகிற நான் ஒருத்தர் நிற்கிற மனசனா தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு உடனே செக்யூரிட்டிக்கிட்ட இந்த மெட்டீரியோ ஐயா எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது எனக்கு சாப்பிட எதுனாச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது யோ வெளில போயா இந்த இவ்வளோ பெரிய ஹோட்டலை பார்த்துமா உனக்கு வந்து மனசாட்சி இல்லாமல் உள்ளே வர நீ ஒரு பிச்சைக்காரனாம் சாப்பிட்றதுக்காக நாங்கள் ஹோட்டல் கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு அதுக்கப்புறம் வந்து அந்த ஹோட்டலுடைய மேனேஜருக்கு ஃபோன் பட்டு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு ஃபோன் பண்ணி வர வச்சதும் அந்த மேனேஜர் வராரு நேராக வந்து சரி மேனேஜரே வராரு இவர் நேச்சு கொஞ்சம் நேயத்தோடு நடந்துப்பார் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விதிமுறையை வச்சோம் அதை ஃபாலோ பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதிர்பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு வந்த மேனேஜர் உடனே வந்து யோ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது ஐயா இந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு வேணுமா அதனால் நம்ம ஹோட்டலுக்குள்ளே என்னை கூட மதிக்காத நேராக உள்ள வராங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு உடனே அந்த மேனேஜர் வந்து யோ இல்லாம் வந்து இது இந்த ஹோட்டலில் சாப்பிட்ணுமா இதெல்லாம் சாப்பிட்ணுமா நீ எல்லாம் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும் வெளியில் புரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரை இடிச்சு தள்ளுறாரு உடனே இந்த டான் மெட்டீரியோ என்ன சொல்கிறாரு ஐயா தயவுசெய்து எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு காஞ்ச பண்ணாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நானும் நல்லா இருந்த வந்தாங்க ஐயா ஒரு காலத்தில் நானும் ஒரு பிஸ்னஸ் பண்ணவன் தான் பிஸ்னஸில் லாஸ் ஆகி அதுக்கப்புறம் நான் இந்த நிலைமைக்கும் வந்துட்டேன் உங்கள் ஹோட்டலில் முதலாளி எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் அவரும் நானும் சேர்ந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த டான் மெட்டீரியோ சொல்கிறாரு இதை கேட்ட அந்த மேனேஜர் வந்து என்னது நீயும் இந்த ஹோட்டலோட முதலாளியும் இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருக்கீங்களா யார் அந்த முதலாளின்னு நினச்ச நான் தான் ஏன் அந்த ஹோட்டலோட முதலாளியை ஏன் கூட நீ வந்து சாப்பிட்ருக்கியா என்ன எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து பொய் சொல்லி சாப்பிட்டு போகலான்னு கிளம்பியிருக்குங்க வெளில பொரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி உதைக்கிறாரு அதுக்கப்புறம் வந்து இனிமேலும் நம்ம இந்த ஹோட்டலில் இந்த இடத்துல நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு நொறுங்கி உடைஞ்சு போயிட்டு அடுத்த ஹோட்டல்லையாச்சும் மனிதநேயம் அப்படின்றது ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அடுத்த ஹோட்டலுக்குள்ளே போகிறாரு அங்கே வந்து கண்டிப்பாக மனிதநேயம் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போகிறாரு ஏன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹோட்டலில் மேனேஜராக இருக்கிறவர் இவருடைய நண்பன் அதாவது டான் மெட்டீரோடைய நண்பன் அந்த ஹோட்டலில் போகும்பொழுது அந்த ஹோட்டல்லையும் வந்து அந்த செக்யூரிட்டி இவருடைய கையை பிடிக்கிறாரு பிடிச்சதும் வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாரு இந்த டான் மெட்டீரியோ என்ன சொல்கிறாருன்னா ஐயா எனக்கு வந்து ரொம்ப பசியாக இருக்குது எதனாச்சும் சாப்பிட கொடுங்கன்னு கேட்கும் பொழுது இங்கேலாம் சாப்பிட்றதுக்கு நீலாம் வந்து உள்ள உன்னையெல்லாம் மாட்டாங்க இங்கெல்லாம் நீ பிச்சைக்காரனுக்கெலாம் அலோடு கிடையாது வெளியில் போப்பா என்னுடைய வேலை போயிடும் உன்னையெல்லாம் உள்ளே விட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த பிரச்சனையை கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஹோட்டலில் உள்ள இருந்த அந்த மேனேஜரும் வெளியில் வராரு வெளியில் வர்றது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டான் மெட்டீரியோடைய நண்பன் தான் சரி நம்ம நண்பன் தான் நம்ம நண்பன் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ரூல்ஸ் பிரகாரம் நம்ம போட்ட விதிமுறைகள் பிரகாரம் தான் இந்த ஹோட்டலை ரன் பண்ணுவான் கண்டிப்பாக அவன் மேலே எனக்கு நண்பர் நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவன் என்னோட உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு வராரு வந்ததும் வந்து இந்த மாதிரியே வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி பொழுது டான் மெட்டீரியவும் சொல்கிறாரு இந்த மாதிரி ஐயா எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது எதனா சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதுக்கு அந்த ஹோட்டலுடைய மேனேஜரும் சொல்கிறாரு அதே தான் சொல்கிறாரு நீ சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் வந்து ஹோட்டலை கட்டி வச்சுருக்கிறோமா நீ ஒரு பிச்சைக்காரன் இந்த ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு நினைக்கிற உனக்குலாம் கொஞ்சம் இல்லை வெளியில் போய் அவன் கஷ்டப்பட்டு ஹோட்டலை கட்டி வச்சுருப்பாராம் இவர் வந்து நோகாமல் வந்து உள்ளே வந்து சாப்பிட்டு ஓசியில் சாப்பிட்டு போவாராம் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா வெளில போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சு தள்ளிடுறாரு அதுக்கப்புறம் மனசு நொந்து போயிட்டு என்னடாது நம்மளுடைய க்ளோஸ் நண்பன் ஃப்ரெண்டே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு ஒடிஞ்சி நொந்து போயிட்டு அவர் நடந்து போகிறாரு சரி இதுக்கப்புறம் வந்து எல்லா ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இப்போ சம்பாரித்து வச்ச புகழ் எல்லாத்தையும் வந்து கெடுத்துருவாங்க பிள்ளருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயிர் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் மாற்றணும் அடுத்த ஹோட்டல் நினச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒம்பது ஹோட்டல்லையும் இதே மாதிரியே போயிட்டு வந்துட்டார் எந்த ஹோட்டல்லையும் மனிதநேயம் அப்படின்றது ஒன்றும் இல்லவே இல்லை இவர் வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் வந்து ஒன்றா தான் சாப்பாடு போடணும் அப்படின்னு ஒரு விதிமுறையை வச்சார்ல அந்த ஒரு விதிமுறையும் ஃபாலோ பண்ணவே இல்லை அதாவது வந்து ரொம்ப ரிச்சான இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க உள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புகிறவங்க இந்த மாதிரி சாதாரண ஆளுகளுக்கெலாம் உள்ள அலோடே கிடையாது அதுக்கப்புறம் கடைசியாக முப்பதாவது ஹோட்டலுக்குள்ளே போகிறாரு அந்த முப்பதாவது ஹோட்டல் எதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் முதல் முதல் அஞ்சு ஹோட்டல் ஆரம்பித்தார்ல அந்த அஞ்சு ஹோட்டலில் முதல்ல ஆரம்பித்த அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறாரு அந்த ஹோட்டலுக்குள்ளே போகும்பொழுது அந்த ஹோட்டலில் மேனேஜராக இருக்கிறவர் யாருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கதையில் ஃபஸ்ட்டு வருவார்ல சின்ன பையனாக வந்து தன்னுடைய ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் அப்பா அம்மாவை இழந்துட்டு வருவார் பற்றியா மைக்கேல் அப்படின்றவர் அவர் தான் அந்த ஹோட்டலுடைய மேனேஜராக இருக்கார் சின்ன வயசில் இருந்து அந்த ஹோட்டலில் கஷ்டப்பட்டு வந்து அந்த ஹோட்டல் மேனேஜராக ஆயிட்டார் அந்த ஹோட்டலில் அவர் தான் மேனேஜராக இருக்கிறார் ஆனால் இந்த விஷயம் வந்து டான் மெட்டீரோவுக்கு தெரியாது அங்கே போனதும் அந்த ஹோட்டலோட என்ட்ரன்ஸ்லேயும் வந்து செக்யூரிட்டி தடுக்கிறான் கையை பிடிக்கிறான் பிடிச்சதுமே வந்து இதே வசனத்தை தான் அங்கேயும் சொல்கிறார் ஐயா எனக்கு ரொம்ப பசிக்குது எனக்கு சாப்பிட்றதுக்கு எதனால் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த வாட்ச்மேனும் வந்து உள்ளே விட முடியாது நீ எல்லாம் எங்கே சாப்பிட முடியாது தயவு செஞ்சு வெளில போயிடு அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு நான் உள்ளே போய் சாப்பிட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்பொழுது தான் அந்த ஹோட்டலில் இருந்து மேனேஜரான மைக்கேல் வெளியில் வர்றார் வெளியில் வந்ததும் நேராக உள்ளே வெளியில் இவர்கிட்ட கேட்குறாரு ஐயா பெரியவரே உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் இங்கே வந்து சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டான் கேக்கும் பொழுது அவர் சொல்கிறார் ஐயா எனக்கு ரொம்ப பசிக்குது நான் சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு காதெல்லாம் அடைக்குதுங்க ஐயா எனக்கு சாப்பிட்றதுக்கு எதனா கொடுங்க ஒரு பண்ணாவது கொடுங்க ஒரு டீயாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப கிஞ்சி கேட்கும் பொழுது உடனே மைக்கேல் அப்படின்றவருக்கு வந்து மனசு அப்படியே உருகியே போயிடுச்சு அதுக்கப்புறம் ஐயா நீங்கள் சாப்பிட்ணும் அவ்வளோதானே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் நான் ஹோட்டலில் இடம் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளே போகிறாரு உள்ளே போயிட்டு பார்க்குறாரு இந்த டான் மெட்டீரியாவும் உள்ளே போனவர் வருவாரா வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு ஆனால் மைக்கேல் ஹோட்டலுக்கு உள்ளே போனவர் வரவே இல்லை அரை மணி நேரம் ஆச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு அதுக்கப்புறம் வந்து டான் மெட்டீரியோவுக்கு வந்து நம்பிக்கையும் போயிடுச்சு இந்த ஹோட்டல்லையும் வந்து மனிதநேயம் அப்படின்றது ஒன்றும் இல்லை ஏற்கனவே இப்போ இருபத்தொம்போது ஹோட்டலில் நம்ம நேராக நேச்சி அடித்து துரத்துனாங்க இந்த ஹோட்டலில் நல்லபடியாக பேசி நம்மளை கூப்பிட்டுட்டு போகிறோன்னாங்களே இன்னும் வரவே இல்லையே இனிமேலும் வந்து நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க அப்படின்ற நம்பிக்கை அவர் கிளம்புறதுக்கு கிளம்பறதுக்கு ரெடியா வெளியில வரும் வரும்பொழுது அப்போது ஒரு குரல் கேட்குது ஐயா பெரியவரே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க உடனே அது டான் மெட்டீரோ திரும்பி பார்க்குறாரு அது வேற யாரும் இல்ல அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் மைக்கேல் தான் அவன் வந்து ஐயா பெரியவரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏன் போகிறீங்க உள்ளே வந்து ரெஸ்ஸாக இருந்துச்சு உட்காரத்துக்கு இடமே இல்லை இப்போதான் ஒரு சீட்டு காலியாச்சு அதனால தான் உங்களை கூப்பிடலான்னு வந்தேன் வாங்க ஐயா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அந்த டான் மெட்டீரோவை கூப்பிட்டு போகிறாரு டான் மெட்டீரோவுக்கு மனது நிறைய சந்தோஷம் சரி இந்த ஹோட்டல்லையாச்சும் மனித நேயம் அப்படின்றது ஒன்று இருக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மனசில் நினச்சிக்கிட்டு உள்ளே போகிறாரு உள்ளே போயிட்டு உட்கார வைக்கிறாரு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி அதே டேபிளில் தான் உட்கார வைக்கிறாரு பிச்சைக்காரன் அப்படின்றத அப்படின்றது கூட பார்க்காம அந்த மைக்கேல் அப்படின்றவர் அவரை உட்கார வச்சு அவருக்கு தேவையான வகை வகையான சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாரு அந்த பிச்சைக்காரனாக இருக்கிற அந்த டான் மெட்டீரோவும் வந்து வயிறு நிறைய சாப்பிட்றாரு அதுக்கப்புறம் அந்த டான் மெட்டீரியோ என்ன செய்கிறாருன்னா அந்த மைக்கில் ரொம்பவே பாராட்டுறாரு நீங்கள் நல்லா இருக்கணும் உங்களை உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் நல்லா வாழணும் நீங்கள் வந்து நல்ல மனிதர் உங்களை மாதிரியான ஆட்கள் இருக்க தான் நாட்டில் மழையே பெய்யுது உங்களை வந்து பெத்த உங்கள் அப்பா அம்மாவை வந்து பெருமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு டான் வெடீரோ வந்து மைக்கில் ரொம்பவும் பாராட்டுறாரு அதுக்கப்புறம் அந்த மைக்கேல் என்ன சொல்கிறாருன்னா ஐயா நீங்கள் பாராட்டுற பாராட்டு எல்லாமே வந்து எனக்கு சேராது என்னை இந்த மாதிரியான வளத்தை என்னுடைய முதலாளியான இந்த ஹோட்டலோடைய முதலாளி டான் மெட்டீரோவை தான் போய் சேரும் ஏன்னா நான் உங்களை மாதிரி வந்து ஒரு தருணத்தில் நான் சின்ன வயசில் என்னுடைய அப்பா அம்மாவை இழந்துட்டு ஒரு வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு நான் வரும் பொழுது உங்களை மாதிரி தான் வரும் பொழுது என்னை வந்து உங்கள் என்னை கூப்பிட்டு என்னைய சாப்பாடு கொடுத்து எனக்கு வேலையும் கொடுத்தவர் வந்து என்னுடைய முதலாளியான டான் மெட்டீரியோ தான் அதனால் அவர் அவர் செஞ்ச அந்த ஒரு மனசோட தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் செஞ்சுருக்கிறேன் நான் வந்து உங்களுக்கு செஞ்சது என் அது என்னை பாராட்ட வேணாம் என் என் என்னை பாராட்ட நீங்கள் வேணாம் உங்களுக்கு நான் இதை மாதிரி செஞ்சு உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட்டதுக்கு காரணமானவர் வந்து என்னுடைய முதலாளி டான் மெட்டீரியோ தான் ஏன்னா அவர் தான் வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற எந்த ஒரு வித்தியாசத்தையும் பார்க்காம எல்லாருக்கும் வந்து சமமாக வந்து ஹோட்டலை ரன் பண்ணனும் எல்லாத்துக்கும் அந்த சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதிமுறையே வந்து அவர் என்னுடைய முதலாளி டான் மெட்டீரியோ தான் நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரை பாராட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்கேல் சொல்கிறாரு இதை கேட்ட உடனே வந்து டான் மெட்டீரியோவுக்கு வந்து ரொம்பவும் மனசுக்குள்ளே சந்தோஷமாகிடுச்சு சரி உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது மைக்கேல் அப்படின்றாரு ஆகா நம்ம சின்ன வயசில் இந்த பையனை வந்து சாப்பாடு கொடுத்து வேலை கொடுத்துமே அந்த பையன் தானே அட்டுக அப்படின்னு சொல்லிட்டு டான் மெட்டீரியோவுக்கும் தெரிய வந்துருச்சு அதுக்கப்புறம் சரிங்க ஐயா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஐயா நீங்கள் வந்து கண்ட இடத்துல பிச்சை எடுக்க வேணாம் அங்கேயும் இங்கேயும் போக உங்களுக்கு நீங்கள் வந்து இங்கேயே தங்கிக்கலாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் இங்கே கூட எதனா ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கேயே இருந்துக்கங்க உங்கள் ஆயுஸ் முடிகிற வரைக்கும் இங்கேயே இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கேல் சொல்றாரு டான்மீட் ரோவும் சரிங்க ஐயா நான் நாளையிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விடைபெற்று வீட்டுக்கு வராரு வீட்டுக்கு வந்ததும் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக உக்காந்து யோசிக்கிறாரு நம்மளுடைய பிஸ்னஸுக்கு அடுத்தது யாரா அடுத்தது நம்மளுடைய முப்பது ஹோட்டலையும் வந்து பார்த்துக்கிற தன்னை என்னுடைய பொறுப்பில் இருந்து பார்த்துக்கிற யார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மைக்கேல் தான் அப்படின்னு சொல்லிட்டு டான் மீட்டீரோ முடிவே பண்ணிடுறாரு அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டே வந்து அந்த முப்பது ஹோட்டலுக்கும் ஃபோன் அடித்து நாளைக்கு தான் முத முதல்ல ஆரம்பித்த ஹோட்டலில் மீட்டிங்கு முப்ப முப்பது மேனேஜருங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டான் மீட்டிரோ ஆர்டர் போட்டுறாரு ஆர்டர் போட்டுட்டோம் எல்லாமே காலையில் வந்து அந்த முதல்ல ஆரம்பித்து அந்த ஹோட்டலில் எல்லா மேனேஜர்களும் வந்து வெயிட் பண்ணுறாங்க என்னடா திடீர்னு வந்து எல்லாத்தையும் ஒன்றா வர சொல்லியிருக்காரு முதலாளி வேற எதோ சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாக காத்துக்கிட்டு இருக்காங்க என்ன விஷயமா இருக்கும் எதுக்காக எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சமயத்தில் அந்த டான் மெட்டீரோ அப்படின்ற அந்த முதலாளி வந்து மறுபடியும் அதே பிச்சைக்காரன் வேஷத்துலேயே தான் வராரு அதேமாரி தாடி முகத்தில் ஃபிக்ஸ் பண்ணி அதே ட்ரெஸ்ஸு அழுக்க படைஞ்ச ட்ரெஸ்ஸு கலைந்த தலை கையில் வந்து ஒரு துணிப்பையை வச்சுக்கிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ள வராரு வந்ததும் அந்த மற்ற இருபத்தி ஒம்போது ஹோட்டலில் இருக்கிற மேனேஜர்கள் எல்லாருமே வந்து இந்த பிச்சைக்காரனை வந்து துரத்துறதுக்கு வராங்க ஏய் பிச்சைக்கார நீ இங்கேயும் வந்துட்டியா எங்கள் ஹோட்டலுக்குள்ளே எல்லா ஹோட்டலுக்கும் வருவேன் வந்துக்கிட்டு இருந்தேன் இந்த ஹோட்டலையும் நீங்கள் விட்டு வைக்கலையா இங்கேயும் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த டான் ஆன பிச்சைக்காரனை வந்து துரத்துகிறாங்க ஆனால் அந்த ஹோட்டலுடைய மேனேஜரான நம்ம மைக்கேல் வந்து இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மற்ற இருபத்தி ஒம்பது மேனேஜர்களையும் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுறாரு அதுக்கப்புறம் நம்ம மைக்கேல் அந்த பிச்சைக்காரனான டான் மைட்டூரோவை உள்ள கூப்பிட்றாரு ஐயா நீங்கள் வேலைக்கு வரீங்களா அதுக்காக தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டான் வந்து போய் சொல்லிட்டு உள்ளே வராரு உள்ளே வந்ததும் அந்த மைக்கேல் என்றவர் வந்து சரி முதலாளி வரேன்னு சொல்லியிருக்காரு சரி வாங்க உங்களுக்கான வேலையை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே கூட்டிட்டு போறாரு நம்ம மைக்கேல் கிச்சனுக்குள்ளே போனதும் பையன் கையில் வச்சுருக்காரு இங்கே தாங்க ஐயா உங்களுக்கு வேலை இங்கே தான் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மைக்கேல் சொல்லிடுறாரு அதுக்கப்புறம் அந்த மாதிரி டான் மெட்டீரியோவான இந்த பிச்சைக்காரர் வந்து மைக்கேல்கிட்ட கேட்குறாரு ஐயா நான் ஃபர்ஸ்ட்டு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அதாவது பாத்ரூம் போகணும் ஐயா அப்படின்னு சொன்னதும் மைக்கேல் வந்து பாத்ரூமாக காட்டுறாரு அந்த பிச்சைக்காரனான டான் மெட்டீரியோ பாத்ரூமுக்குள்ளே போகிறாரு போனதுமே வந்து அவர் அங்கே தாடி ஒரு ட்ரெஸ்ஸு அந்த அழுக்கு படிஞ்ச ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே கழட்டிவிட்டு தன் பிச்சைக்கார கோலத்தை கலைச்சிட்டு ரிச்சான டான் மெட்டீரியோவாக கோட் சூட் எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சி வெளியில் வராரு வந்ததும் இங்கே இருக்கிற இருபத்தி ஒம்போதாவது இருபத்தி ஒம்போது மேனேஜர் பட் வந்து நம்ம மைக்கேல் மைக்கேலோடு சேர்த்து முப்பது மேனேஜரும் வந்து இவரை பார்த்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க என்னடா அது பிச்சைக்காரன் வேஷத்தில் போயிட்டு நம்ம முதலாளி டான் மெட்டீரியோவை வராரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க அது மட்டும் இல்லை எல்லாரும் மனசுலேயும் வந்து பக்கு பக்குன்னு இருக்குது ஐயையோ இவர் வந்து நம்ம முதலாளின்னு தெரியாமல் நம்ம ஹோட்டலுக்கு இவர் வந்தது வந்ததுனால நம்ம என்னென்னமோ இவரை பேசி நம்ம துரத்திட்டோமே போச்சுடறா இன்றைக்கி மாட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரு மனசுலேயும் வந்து ஒரு பயம் கிரியேட் ஆகுது அதுக்கப்புறம் டான் மெட்டீரோ எல்லாத்தையும் வந்து அசெம்பிள் பண்ணுறாரு அசெம்பிள் பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னால் நம்ம டான் மெட்டீரோ இந்த முப்பது ஹோட்டல் அதாவது வந்து இந்த முப்பது ஹோட்டல்லையும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற எனக்கு கேன்சர் நோய் அதாவது என்னுடைய உயிர் ரொம்ப நாள் இருக்க இல்லை நான் சாக போகிறது உறுதி அதனால தான் இந்த முப்பது ஹோட்டல்லையும் எனக்கு அப்புறம் யார் நிர்வாகம் பண்ணணும் அப்படின்றத யார் நிர்வாகம் பண்ணணும் அவங்கள வந்து நான் தேர்வு செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஒரு பிச்சைக்கார வேஷத்தில் போயிட்டு நான் முப்பது ஹோட்டல்லையும் வந்து விசிட் பண்ணினேன் ஆனால் அந்த முப்பது ஹோட்டலில் இருக்கிற யாருமே வந்து மனித நேயத்தோடையும் நான் போட்ட ரூல்ஸ் பிரகாரம் அதாவது ஏழை பணக்காரன் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை நீங்கள் யாருமே ஃபாலோ பண்ணல நம்ம மைக்கேல் அவர் வந்து ஃபாலோ பண்ணார் அதனால் ஸோ என் இடத்துல வந்து மைக்கேல் தான் இருந்து இந்த முப்பது ஹோட்டலையும் வந்து அடுத்ததாக ரன் பண்ண போகிறாரு அது மட்டும் இல்லை மீதி இருக்கிற இருபத்தி ஒம்பது ஹோட்டல் மேனேஜரையும் வந்து நான் வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த இருபத்தி ஒம்பது ஹோட்டலுக்கும் புதிய மேனேஜரான நம்ம மைக்கேல் ஹோட்டலில் மைக்கேலுக்கு கீழே செஃப்பாக வேலை செஞ்ச அந்த இருபத்தி ஒன்பது பேயும் வந்து அந்த இருபத்தொம்போது ஹோட்டல் ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் மேனேஜரை நான் போட போகிறேன் ஏன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம மனித நேயத்தோட வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசம் இல்லாமல் நான் அந்த ஹோட்டலை ரன் பண்ணுறேன் அந்த ரூல்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி இந்த ஹோட்டலை ரன் பண்ணிட்டு வர மைக்கிளுக்கு கீழே வேலை செய்கிற இவங்களும் வந்து மனித நேயத்தோட தான் இருப்பாங்க அதனால தான் வந்து நான் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மேனேஜிங் போஸ்டிங் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டான் மெட்டீரோ சொல்கிறாரு இதை கேட்ட அந்த இருபத்தி பழைய மேனேஜர்கள் எல்லாருமே வந்து வாயடிச்சு போயிட்டு எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க இந்த ஒரு கதையிலிருந்து ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அதாவது ஹியூமனிட்டி அப்படின்றது வந்து மனித நேயம் ஒருத்தங்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம்னா அந்த உதவிக்கு நம்ம பலன் எதிர்பார்க்காம நம்ம உதவி செய்யணும் அப்படி பலன் எதிர்பார்த்து நம்ம உதவி செஞ்சோம்னா அதுக்கு பெயர் உதவியே கிடையாது நம்ம செய்கிற உதவி யாராவது ஒரு மூலியமாக என்னைக்காவது ஒரு வகையில் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உதவி செய்யும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு இந்த பதிவு பதிவு கண்டிப்பாக வந்து ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் அந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க அந்த பதிவு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க